நான் எதுலேயுமே கலந்துக்க முடியலையே, எங்கள் அம்மா வீட்டில் இருந்துக்கிட்டே எங்கள் அண்ணன் பையனுக்கு கல்யாணம் நடக்குது, என்னால் எதுவும் செய்ய முடியல உரிமையாக அப்படி இப்படின்னு அவங்க அம்மா புலம்பி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தமிழ் வராங்க. தமிழும் வந்துட்டு அந்த வீட்டில் என்னென்னமோ நடக்குதுமான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஜானு வராங்க. கரெக்டாக அவங்க அம்மாவை போய் ஒளிஞ்சிக்க சொல்லிட்டு இந்த பாயம்மா இருக்கிறாங்க. அப்புறமா அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசணும், தமிழ் கொஞ்சம் டீ போட்டு எடுத்துட்டு வாயேன்னு சொல்கிறாங்க. தமிழ் நேராக டீ போடுறதுக்கு போயிடுறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் பொண்ணை வந்துட்டு என் பேரனுக்கு வந்துட்டு கட்டி தருவீங்களான்னு கேட்குறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, அவனுக்கு தான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியாச்சுன்னு சொல்கிறாங்க. அது இல்லை, எனக்கு வந்து தமிழ் தான் கட்டி வைக்கணும்னு ஆசை. தமிழ் மாதிரி பொண்ணு வந்துட்டு என் சிபி கிடைக்க மாட்டான். என் சிபி நல்லவன் தான், ஆனால் கோவத்தில் ஏதேதோ தப்பு தப்பாக முடிவெடுத்து பண்ணிகிட்ருக்கான். மற்றபடி அவன் ரொம்ப நல்ல பையன்தான், அவனை புரிஞ்சுக்கிட்டதே நான். அதுக்கப்புறம் எனக்கு அப்புறம் வந்துட்டு தமிழ் தான் நல்லா புரிஞ்சுக்கிட்டா. என் மருமகள்கிட்ட நான் பேசுகிறேன், உங்களுக்கு சம்மதமான்னு கேட்குறாங்க. அப்புறமா அவங்க வந்து தமிழோட அம்மாவை பார்த்துட்டு சரின்ற மாதிரி அவங்க தலையாட்ட சம்மதமா அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப thanks, எனக்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அப்புறமா தமிழ் வந்து என்னாச்சுன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் கல்யாண விஷயமா தான் பேசிட்டு போகிறாங்கன்னு சந்தோஷப்பட்டு குடிட்டியேன்னு அவங்க வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே வந்து அவங்க வேலைக்காரங்க கிட்ட ஜானு சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க அம்மா ஒத்துக்கிட்டாங்க கல்யாணத்துக்குன்னு சொல்ல உடனே சந்தோஷமாயிடுறாங்க. எனக்கு தான் தெரியுமேம்மா ஆல்ரெடி, இல்லைம்மா அவங்க ஆல்ரெடி பிடிச்சி தான் இருந்துச்சு அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதை ச சம்யுக்தாவும் அவங்க அண்ணனும் கேட்டு செம்ம காண்டாயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே இதுவாகுது. தமிழ் வந்து தமிழ்கிட்ட வந்துட்டு சிபியோட அம்மா கல்யாணத்துக்கு கொஞ்சம் பணம் செலவு பண்ணுறதுக்கு வேணும், ஒரு இருபதாயிரம் ரூபாய் நீ வந்து அத்தைக்கு தெரியாமல் எனக்கு கொடுக்குறியா ப்ளீஸ், அப்புறம் அத்தைக்கு தெரிஞ்சால் நிறைய செலவு பண்ண வேணாம்னு திட்டுவாங்கன்னு சொல்கிறாங்க. சரிங்க மேடம், நான் கணக்கு பார்த்துட்டு எடுத்துன்னு வந்து தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க போயிட்டு பீரோலேருந்து எடுத்துகிட்டு வராங்க, எடுத்துகிட்டு இருக்காங்க. பணம் எடுத்து பர்ஸில் வைக்கிறாங்க. இதை வந்துட்டு இவ பணம் திருடுறான்னு சொல்லி வீடியோ எடுத்து வச்சுக்கிறாங்க சம்யுக்தாவோட அம்மா. இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வாங்க வாங்க இவ திருட பார்க்குறா அப்படி இப்படின்னு கத்தி எல்லாரையும் கூப்பிடுறாங்க. அப்புறம் எல்லாரும் வந்த பிறகு என்ன தெரியும் உங்களுக்கு தமிழை பற்றி இப்படி பேசிட்டு இருக்கீங்க ஜானு சொல்ல, இவ பணம் திருடினதை நான் பார்த்தேன், இவ எடுத்து வச்சான்னு சொல்கிறாங்க. உடனே சிபியோட அம்மா, அவங்களுக்கு என்ன தெரியும் தமிழை பற்றி, இஷ்டத்துக்கும் பேசாதீங்க, அவள் என்ன இருந்தாலும் இந்த வீட்டு பொண்ணு, உங்களுக்கு அவளுக்கு ஒன் அவளை பற்றி உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, கணக்கு வழக்கெல்லாம் அவள் தான் பார்த்துக்கிறா, ஏதாவது தேவைக்காக எடுத்துகிட்டு வந்திருப்பா, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை பாருங்க, இப்போ அவன்னு சொன்னால் கூட மொத்த சொத்தையும் அவள் பேரில் எழுதி வைப்பேன் அப்படின்ற மாதிரி ஜானு ஒரு பக்கம் சொல்ல அவங்க மொக்கையாயிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அப்புறம் தமிழ் தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. சிபியோட அம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா, எங்கேருந்து என்னை பற்றி மாட்டி விட்டுருவியோன்னு நினச்சி பயந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே மேடம், அதனால தான் வந்துட்டு நான் எதுவும் சொல்லலைன்னு சொல்கிறாங்க. ரொம்ப thanks தமிழ்னு சொல்கிறாங்க. பாத்தியா தமிழுக்கு இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்துட்டு எங்கேயுமே கிடைக்க மாட்டா, உங்கள் அம்மா தப்பு பண்ணது உங்கள் அம்மாக்காக தான் எடுத்திருக்கா, அதை கூட வந்துட்டு வெளியே சொன்னாலா பார்த்தியா, அவள் மாட்டி விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு ஜானு வந்து சிபி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. சிபிக்கு தமிழோட இந்த இதுவெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருக்கு. இன்னொரு பக்கம் தமிழ் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அப்போது இசை பாப்பா அழுதுட்டுருக்கு, புஷ்பாவை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு சரி நான் போய் கூட்டிகிட்டு வரேன் இருங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மாவே ஃபீல் பண்ணுறாங்க, எதுவுமே செய்ய முடியல சடங்கு சிபிக்குன்ட்டு. அவ்வளோதானம்மா, நான் சிபி சாரை கூட்டிகிட்டு வரேன், கவலையே படாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நேராக சிபி கிட்ட போகிறாங்க. இசை பாப்பா உங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு தப்பாக எடுத்துக்காதீங்க, பந்தக்கால் நட்ட பிறகு எங்கேயும் போகக்கூடாது, எனக்கு வேறு வழி தெரியல, அவள் இங்கே வந்தால் க்ரௌடெல்லாம் பார்த்தா பயந்துருவா அழுவா அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதானே நான் வரேன், அவளே என்ன என் வீட்டு பர்சன் தான், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு அதுக்கப்புறம் அந்த மோதிரம் அவங்க அம்மா கொடுக்குறாங்க. அதை எடுத்து இசை வந்துட்டு தமிழோட கையில் போட்டுறாங்க. அவுக்க முடியாமல் கஷ்டப்படுற சிபி அதை அவுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இதை சம்யுத்தா பார்த்துடுறாங்க. இதுக்கப்புறம் பெரிய பூகம்பமே வெடிக்க போகுது. என்ன ஏதுன்றதை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.